அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகரம் கன்னி ராசி என்பதற்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். கேதுவால் உங்களுக்கு வழிபாட்டில் தடங்கள் ஏற்படுகிறதா? உங்களுடைய மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படுகிறதா? இதை வந்து கட்டாயம் செய்யுங்கள். உங்களுடைய புத்தி தெளியும், நல்ல வழி கிடைக்கும். கன்னி ராசியில் அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் கேது சஞ்சாரம் செய்கிறார். மகர ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்திலே கேது சஞ்சாரம் செய்கிறார். மகர ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்திலே கேது இருக்கும்போது நீங்கள் வந்து குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, நீங்கள் நினச்ச மாதிரி கோயிலுக்கு போய் வழிபடக்கூடிய அமைப்பு தற்போது இல்லை. உங்களுடைய வழிபாட்டில் வந்து தடங்கள் ஏற்படுத்தும். இன்றைக்கி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு தடங்கள் வரும். அல்லது அடுத்த மாதம் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போய் குலதெய்வ வழிபாடு செய்யலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா குடும்பத்தில் ஏதாவது ஒன்று, உங்கள் குடும்பத்துலேயோ அல்லது பங்காளிகள் குடும்பத்துலேயோ பெரியோர்கள் வந்து இறக்கும் நிலை, அவர்களுக்கு கர்ம காரியங்கள் செய்கிற மாதிரி அந்த வழிபாடு வந்து தடை ஏற்படுவதை கடந்த ஒம்பது மாதமாகவே மகராசி என்பர்கள் காணலாம். ஒன்பதாவது வீட்டிலே கேது சஞ்சாரம் செய்யும்போது வழிபாட்டில் வந்து தடங்களை ஏற்படுத்துவார். கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார். உங்கள் எண்ணங்கள் எதையும் சிரித்துக்கிட்டே வருவார். பெரிய அளவு நீங்கள் பிரம்மாண்டமாக யோசித்தாலும் அந்த யோசனைகளை சிறிய அளவு சின்னதாக சிரித்து அந்த யோசனையை செயல்பட முடியாமல் செய்து விடுவார். கேது பகவான் என்றாலே முனிவர்கள், சன்னியாசிகள், துறவிகள், ஒரு பற்றற்ற நிலையை கொடுப்பவர் தான் கேது. எத்தனை ஏக்கர் நிலம் இருந்தாலும் எவ்வளவு பணம் இருந்தாலும் அந்த சொத்து சுகங்களை எல்லாம் விட்டுட்டு போகக்கூடிய ஒரு நிலையை கொண்டு வந்து கொடுப்பவர் கேது. கேது பகவான் தான் ஞானக்காரகன். ஒரு மனிதனுக்கு கேது வந்து அந்த ராசியை விட்டு கடக்கும் போது தான் ஞானம் வரும். இப்போ வந்து அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் மாதத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் மாதத்தில் இருக்கக்கூடியவர்கள் மிகுந்த மன விரக்தியில் இருப்பீர்கள். இந்த கேது பகவான் வந்து செய்வன பில்லி சூனியம் அமானுஷ்ய சக்திகளை கொண்டு வந்து விடுவார். எவனோ செய்வனை வச்சுட்டான், வாழ்க்கையில் வந்து ஒரே குழப்பமாகவே இருக்குது அப்படின்னு மகர ராசியும் கும்பராசியும் புலம்பக்கூடிய நிலையாகவும் இருக்கும். கன்னி ராசிக்கு ஜென்ம ராசியிலே கேது இருக்கும்போது அஜீரண கோளாறு வரும், வயிறு சார்ந்த பிரச்சனை வரும், சிறுகுடல் பெருகுடல் சார்ந்த பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கும்.
பெரும்பாலும் வந்து கேதுவால் ஏற்படக்கூடிய தடைகளை நீக்கணும் அப்படின்னா கேதுவனுடைய அதிதேவதை விநாயகர். நமது தினந்தோறும் காலையில் எழுந்தவுடன் விநாயகரை அரச மரத்தை சுற்றி விநாயகரை வழிபட்டாலே போதும். அதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மகரம் கன்னிராசி என்பர்கள் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு உங்கள் உள்ளூரில் இருக்கக்கூடிய, நீங்கள் வந்து வருடா வருடம் வருடா வருடம் எல்லா உள்ளூரிலும் மாரியம்மன் பண்டிகை திருவிழா போடுவார்கள். அதுக்கு வந்து உங்கள் உள்ளூருக்கு மாரியம்மன் கோயிலுக்கு நீங்கள் வந்து வரி கொடுப்பீங்கள்ல, அந்த மாரியம்மன் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு சென்று ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மாரியம்மனை மனதார வழிபடுங்க. மாரியம்மனை வேண்டிக்குங்க, உங்களுடைய கஷ்ட காலம் குறையும். உள்ளூர் மாரியம்மனை கும்பிடும்போது ஒரு வாரமோ இரண்டு வாரமோ மூன்று வாரமோ வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மாரியம்மன் கோயிலுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. உங்களுடைய வழிபாட்டில் இருக்கக்கூடிய தடங்கள் நிவர்த்தியாகும். நீங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம், குலதெய்வ வழிபாடு செய்யலாம். உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடும் மகரம் கன்னிராசி என்பவர்கள் செய்யலாம். உங்களுடைய புத்தி தெளியும். உங்களுக்கு வந்து நல்வழி மகரம் கன்னிராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். பயன்படுத்தி பாருங்கள். உள்ளூர் மாரியம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கேதுவால் ஏற்படக்கூடிய தடை தாமதம் நீங்கி அமானுஷ்ய சக்திகள், உங்களுடைய மனக்குழப்பங்கள் பெரிய அளவு கன்னிராசிக்கும் சரி மகர ராசிக்கும் சரி பெரிய அளவு மனக்குழப்பங்கள் நீங்கி தடை தாமதம் வழிபாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மகரம் கன்னிராசி என்பதற்கு நீங்குவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.